திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்று நாற்பத்தி ஏழு, அதிகாரம் சொல்வன்மை. ஒரு முறை அறிவியல் அறிஞர் ஐன்ஸ்டீன் தன்னுடைய கண்டுபிடிப்புகள் பற்றிய விளக்க உரையை ஆற்றுவதற்காக தனது காரில் பயணம் சென்று கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு உடல்நிலை சரியில்லாததால் சோர்வுற்று இருந்தார். இதை கண்ட அவரது கார் ஓட்டுநர் மிகுந்த அக்கறையுடன், ஐயா, இன்றைய நிகழ்ச்சியை ரத்து செய்து விடலாமா என்று கேட்டார். அது இயலாது, நிறைய பேர் காத்து கொண்டிருப்பார்கள், அவர்களை ஏமாற்ற நான் விரும்பவில்லை என்றார் ஐன்ஸ்டீன். இருப்பினும் ஓட்டுநருக்கு மனசு தாளவில்லை. ஒரு யோசனை சொன்னார். ஐயா, உங்கள் உரைகளை நான் பல முறை கேட்டிருக்கிறேன். கூட்டத்தில் இருப்பவர்கள் யாரும் உங்களை இதற்கு முன் பார்த்திருக்க வாய்ப்பில்லை. அதனால் இன்று உங்களுக்கு பதிலாக உங்களுடைய இடத்தில் நான் இருந்து உரையாற்றுகிறேன், நீங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்களேன் என்றார். ஐன்ஸ்டீனுக்கும் இந்த யோசனை சரியெனப்பட்டது. காரை விட்டு கீழே இறங்கியதும் ஐன்ஸ்டீன் ஓட்டுநரின் தொப்பியை அணிந்து கொண்டு அந்த அரங்கத்தின் கடைசி இருக்கையில் அமர்ந்து கொண்டார். ஓட்டுநர் மிகுந்த தன்னம்பிக்கையுடன் உரையாற்றினார். அந்த அரங்கத்தில் இருந்தவர்களுக்கு ஐன்ஸ்டீன் எப்படி இருப்பார் என்று தெரியாததால் உரையாற்றிய ஓட்டுநரை அறிவியல் அறிஞர் ஐன்ஸ்டீன் என்றே நம்பிவிட்டனர். இருப்பினும் திடீரென்று ஒரு எதிர்பாராத சிக்கல் ஒரு பேராசிரியர் வடிவில் கிளம்பியது. அவர் ஒரு விஷயத்தை பற்றிய சந்தேகத்தை நீண்ட கேள்வியாக கேட்டு விளக்கமளிக்குமாறு வேண்டினார். ஓட்டுநர் சட்டென சுதாரித்துக் கொண்டு, இது மிகவும் சிறிய பிரச்சனை, இதற்கான விளக்கத்தை கடைசி வரிசையில் அமர்ந்திருக்கின்ற என் ஓட்டுநரே கூட அளிக்க முடியும் என்று கூறிவிட்டு மேடையிலிருந்து கீழே இறங்கி சென்றார். ஓட்டுநரின் சாமர்த்தியமான பேச்சுத்திறனை எண்ணி வியந்து கொண்டே ஐன்ஸ்டீன் எழுந்து சென்று விளக்கம் அளித்தார். சொல்லாற்றல் படைத்தவராகவும் சோர்வு அறியாதவராகவும் அவைக்கு அஞ்சாதவராகவும் இருப்பவரை எதிர்த்து எவராலும் வெல்ல முடியாது என்பதை சொலல்வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகல்வெல்லல் யார்க்கும் அரிது என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். அவைக்கு அஞ்சினால் பழி, சொல்லில் சிறப்பதே நல்ல வழி. மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.